இனியவை நாற்பது. இனியவை நாற்பது என்ற நூலினுடைய ஆசிரியர் வந்து பூதஞ்சேந்தனார். இவர் வந்து மதுரை தமிழாசிரியர் மகனார் அப்படின்னு சொல்வாங்க. இவர் வாழ்ந்த நாடு பாண்டிய நாடு. சிவன், திருமால், பிரம்மன் மூன்று பேரையும் பாடி இருக்கிறதுனால சர்வ சமய நோக்குடையவரா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இவரது காலம் கிபி எழுநூற்றி இருபத்தி ஐந்துல இருந்து எழுநூற்றி ஐம்பது வரை. இந்த நூலுல வாழ்க்கைக்கு நன்மை தரக்கூடிய கருத்துக்களை தேர்ந்தெடுத்து இனிது அப்படின்ற தலைப்பிட்டு சொல்றதுனால இது இனியவை நாற்பது அப்படின்னு சொல்றாங்க. இதனை எப்படியெல்லாம் மறுபடியும் சொல்றாங்க அப்படின்னா, இனிது நாற்பது, இனியது நாற்பது, இனிய நாற்பது அப்படின்னா சொல்லுவாங்க. மக்களை தங்களோட அன்றாட வாழ்க்கையில தேவை அற்றவைகளை செய்யாம இருப்பதோடு தேவையானவைகளை நம்ம செய்யணும் அப்படின்னு தமிழ் இலக்கியங்கள்ல அற இலக்கியங்களை சொல்றது இல்லையா? பூதஞ்சேந்தனார் படைத்துள்ள இனியவை நாற்பது அப்படின்றதுல நாற்பது வெண்பாக்கள்ல நூற்றி எழு இருபத்தி ஏழு இனிய செயல்களை அஹ் சொல்லி இருக்கிறாரு. அறிவு, அனுபவம், நல்லொழுக்கம் இதெல்லாம் இனிமை தரும் அப்படின்னுட்டு இந்த பாடல்ல ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. இளமையை மூப்பு என்று உணர்தல் இனிதே, கிளைஞர் மாட்டு அச்சு இன்மை கேட்டல் இனிதே, தடமென் பனைத்தோள் தளிர் இயலாரை விடம் என்று உணர்தல். இந்த பாடலோட சுருக்க விளக்கம்: தனக்கு இருக்கக்கூடிய இளம பருவத்தை மூப்புன்னு உணர்தல் இனிது, சுற்றத்தாரிடம் இனிய சொற்களை கேட்கறது இனிது, மூங்கில மாதிரி தோள்களையும் தளிரை போன்ற மென்மையையும் உடைய மகளிரை விஷம் என்று உணர்தல் இனிது. நாம வாழக்கூடிய இந்த காலம் ரொம்ப சிறிய காலம் அப்படின்றதுனால அந்த காலத்துல நன்மையான விஷயங்கள்ல நம்ம மனசை செலுத்தணும். இதுதான் ரொம்ப சிறந்தது. நமக்கு இருக்கக்கூடிய இந்த இளம பருவத்தை நிலையானது அப்படின்னு நினைக்காம இது முதிர்ந்த முதிர்வு அப்படின்னு நினைக்கணும். அப்போதான் இளமையில பல கேடான வழிகளுக்கு போகாம பக்குவப்பட்ட மனநிலைக்கு உட்படலாம். நம்ம உற்றார் உறவினர்கள் நல்ல பயனுள்ள இனிய சொற்களை கேட்பது இனிதான செயல்தான். நல்ல உறவினர்கள் நமக்கு பக்க பலம். அப்படிப்பட்ட உறவினர்கள் ஆறுதலா அரவணைப்போடு இருந்தா அந்த உறவால நாம வாழ்வு இனிமையா இருக்கும். மூங்கில மாதிரி வளப்பமான தோள்களையும் இளந்தளிர் போன்ற மென்மையையும் மினுமினுப்பு உடைய மகளிர விஷம் அப்படின்னு நினைச்சு உணர்ந்து விலகி இருக்கணும். பெண்ணுடைய அழகுல மயங்கி வாழ்வினை இழந்து பல துன்பங்களுக்கு ஆளாவதை விட பெண்களை கொடிய நஞ்சு அப்படின்னு நகர்தல் இனியதாகும் அப்படின்னு சொல்றார் இனியவை நாற்பதுல.
தனக்குரியவளை அல்லது பிற பெண்களை நாடி தேடி அலைந்து அல்லல் படும் ஆண்களுக்கு ஆசிரியர் கூறும் அறக்கருத்தாகும். பெண்களால மாண்ட கதைகள் இந்த மண்ணில் ஏராளம். அதனால இங்க ஆசிரியர் விட்டில் பூச்சி மாதிரி மினுமினுப்பு பளபளப்புக்கு மதிமயங்கி உயிரை மாய்த்து கொள்ளாத அப்படின்னு சொல்றார். இந்த மாதிரி வாழ்க்கையில அறங்களை தம் பாடலில் கூறியிருக்கிறார். மனிதனுடைய வாழ்வு மகத்துவம் நிறைந்தது. மாயமான காரியங்கள்ல ஈடுபடாம நல்ல நெறியோட நாம நடக்கணும் அப்படின்னு இந்த நூல் வலியுறுத்துகிறது. இந்த உலகத்துல நன்மையானதும் இனிமையானதுமான விஷயங்களை எடுத்து சொல்றதன் மூலம் மக்களுக்கு நீதியை போதிக்கின்றது. இதுவே இந்த நூலின் நோக்கமாக இருக்கிறது. இந்த நூல்ல ஒவ்வொரு பாடலுக்கும் மூன்று நல்ல கருத்துக்கள், விஷயங்கள் எடுத்து காட்டப்படுகின்றது. மீண்டும் அடுத்த பாடலின் கருத்தோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் DVR.